வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2, 2A மற்றும் GROUP 4 இந்த தேர்வுகளுக்காக ஒரு எளிமையான ஒரு அறிமுக வகுப்பில் இது முதல் வகுப்பு. தமிழ், பொதுத்தமிழ் பார்க்குறோம். பொதுத்தமிழில் முதல்ல வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுதல். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்றாவே நம்ம பார்க்கணும், ஏன்னா தனித்தனியாக எதுவும் கிடையாது. பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எது மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் என்ன அப்படின்னு என்ன? ஆக்சுவலாக அதை சொல்லப்போனால் பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்கிறத விட பிரித்து மாறாத பொருள் உணர்க அல்லது சரியான பொருள் தெரிக அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சும்மா பிரித்து எழுதுக அப்படிங்கிறப்ப வார்த்தையை பிரித்து எழுதுவது மட்டும் கிடையாது. பிரித்து எழுதக்கூடிய வார்த்தையானது முழுமையான பொருளை உணர வைப்பதற்கான ஒரு முயற்சி தான் பிரித்து எழுதுதல். அதே மாதிரி சேர்த்து எழுதினாலும் அந்த பொருள் மாறுபாடு இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இன்மொழி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு இனிமையான மொழியை தான் நம்ம இன்மொழி அப்படின்னு சொல்கிறோம். அது இனிமை கூட்டல் மொழி அப்படின்னு அதை பிரித்து நம்ம பொருள் கூறினால் உண்மையான அர்த்தம் நமக்கு விளங்கும். வெறுமனே பிரித்து எழுது அப்படின்னு சொன்னால் இன் கூட்டல் மொழின்னு சொன்னால் இதில் எந்த பொருளும் மொழிக்கான பொருள் கிடைக்குது. இந்த இன் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன? இப்போ பிரித்து எழுதுக அப்படிங்கிறப்ப பிரித்து எழுதுதல் கிடையாது, பிரித்து சரியான பொருத்தமான உயர்வான பொருளை அறிதல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அப்படின்னா இலக்கண அடிப்படையில் பார்த்தோம்னா புணர்ச்சி விதிகளை பற்றி பேசணும். இங்கே புணர்ச்சி விதிகளை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஏன்னா இங்கே சிலபஸில் கொடுத்துருக்கிறது பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுன்னு சொல்லிட்டு கான்செப்ட் அது மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நம்ம பயிற்சி எடுத்தாவே போதும். இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுதல் கிடைக்கிற ஒவ்வொரு மதிப்பெண்ணும் மிக முக்கியம். ஏன்னா இதனோட மதிப்பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த TNPSCயில் தேர்வில் நடக்கிற எல்லா மதிப்பெண்ணுக்கும் சரியான ஒரே அளவு வெயிட்டேஜ் தான். நீங்கள் ஒரு சிம்பிளிஃபிகேஷன் மேக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கால்குலேஷன் போட்டு பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் கிடைக்கிற ஒரு மதிப்பெண்ணுக்கான அதே பவர் அதுதான் இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுன்னு இருக்குது. ஸோ முழுமையாக உணர்ந்து இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு 600+ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக PDF இருக்குது. அதில் அகர வரிசை வாயிலாகவே நம்ம வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அசைனிங் பண்ணியிருக்கிறோம். இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா எல்லாமே எளிமையானதை வந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்க தேவையில்ல. கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் நமக்கு சிக்கலாக இருக்கிற வார்த்தைகளை ஒரு முறை நம்ம படித்து பார்க்குறது நல்லது. இந்த ஒரு 610 13 உதாரணங்கள் கொடுத்துருக்கு. இதில் மிக முக்கியமானதை ஒவ்வொன்றாவே பார்க்கலாம். ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறப்போ நம்ம அகம் 400 அப்படின்னு இருக்குது. அகநானூறோட மீனிங் அகம் கூட்டல் 400. அகம்னா உள்ளம், உள்ளம் சார்ந்த கருத்துக்களை விளக்கக்கூடிய 400 பாடல்களை கொண்டது தான் அகநானூறு. அப்படிங்கிறப்போ இதனுடைய பொருளும் இதனுடைய பொருளும் சரியாக வருகிறது.
அப்போது அகநானூறை இவ்வாறும் பிரிக்கலாம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். 400 பிரிக்கும்போது 400 தனியாக பிரிச்சோம்னா 4 கூட்டல் 100. இப்போ அகநானூறை ரெண்டு வகையில் பிரிக்கலாம். அகம் கூட்டல் 400ன்னு சொல்லலாம், அகம் கூட்டல் 4 கூட்டல் 100ன்னு சொல்லலாம். 4 100 தொகுப்புகளை உடையது அப்படின்னு சொல்லலாம். அகன்றலை அப்படின்னு அதனுடைய மீனிங் வந்து அகன்ற அலை, அதுதான் கரெக்டு. இப்போ அகன்ற கூட்டல் அலை. அக்கதிர் அப்படின்னா அ அப்படின்னு சொல்கிறது ஒரு வார்த்தை தான். கதிர், அந்த கதிரை சொல்கிறது அ அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி அக்கல்லில் அப்படின்னா அக்கல்லில், அக்கிளை, இது எல்லாமே ஆவல வர்றது. அசைவிழா பொறுத்த வரைக்கும் எளிமையாக நம்ம பிரித்து எழுதலாம், அசைவு கூட்டல் விழா. ஸோ இது மாதிரி அச்சிரும் அப்படிங்கிறப்போ அச்சிரும் அப்படின்னா அச்சு கூட்டல் இரும் அப்படின்னு பிரித்து எழுதணும். அஞ்சுவது அஞ்சு அப்படின்னா அஞ்சுவது அஞ்சி, இதுதான் இதனுடைய மீனிங். அடிக்கும் அலை அப்படின்னா அடிக்கும் அலை, இதுதான் கரெக்டு. அடி ஒன்று அப்படின்னா அடி கூட்டல் ஒன்று. அணிந்துரைனா அணிந்து கூட்டல் உரை. அமுத கவிதையை அமுதம் கூட்டல் கவிதைன்னு சொல்லலாம். அமுதென்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று. அம்மாடத்தில், இது பார்த்தோம்னா ஆ கூட்டல் மாடத்தில் அப்படிங்கிறது தான் சரி. அரக்கராகி அப்படின்னா அரக்கர் கூட்டல் ஆகி. இது மாதிரி அரசுடைமை, அருட்செல்வம், இதெல்லாமே நீங்கள் வந்து ஒரு முறை படித்து பார்த்துக்குங்க. இதனுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கடைசியில் வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பரை தரேன். ஏன்னா இது ஓப்பனில் அந்த பிடிஎஃப் கொடுக்கல, ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து எனக்கு பிரித்து எழுதுக பிடிஎஃப் வேணும்னு சொன்னீங்கன்னா இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் ஃப்ரீயாகவே நான் அனுப்பிச்சுட்ருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பார்த்துக்கலாம். சாதாரண பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுதானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. இதனுடைய மதிப்பெண் மிக முக்கியமானது. அடுத்தது அருந்துணை, அருமை கூட்டல் துணை, இதுதான் வந்து அருந்துணை அப்படிங்கிறது. இதில் முக்கியமான கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறத மட்டும் பார்த்துடலாம். மற்றெல்லாம் நீங்கள் பிடிஎஃப்பை பார்த்து படித்து ஞாபகம் வச்சுங்க. அவ்வுருவம் அப்படிங்கிறது ஆ கூட்டல் உருவம். அறிந்தனைத்தும் அப்படின்றது அறிந்து கூட்டல் அனைத்தும் அப்படின்னு தான் வரும். இங்கே வந்து அறிந்ததனைத்தும் அப்படின்னு வரணும். அறிந்ததனைத்தும் இன்னொரு தான் எக்ஸ்ட்ரா வரணும். அறிந்ததனைத்தும் அப்படின்னா அறிந்தது கூட்டல் அனைத்தும் அப்படிங்கிறது சரி. அதே மாதிரி ஆவென்று என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து ஆள் கூட்டல் என்று ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இடப்புறம் அப்படிங்கிறப்ப இடது கூட்டல் புறம் அப்படிங்கிறது தான் சரி. அதே மாதிரி இடமெங்கும் அப்படிங்கிறப்போ இடமெங்கும் வரணும், இன்னும் வரக்கூடாது. இடமெங்கும் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எங்கும். இணைய வலை, இதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து இணையம் கூட்டல் வலைன்னு தான் போடணும். நம்ம இணைய கூட்டல் வலை அப்படின்னு போடக்கூடாது. இணையம் வலை, இணையம் கூட்டல் வலை, அந்த இணையத்திலிருந்து அதனுடைய வலை அமைப்புகளை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். இங்கே வந்து இணையம் கூட்டல் வலைங்கிறது தெளிவாக போடணும். இரண்டல்ல என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து இரண்டு கூட்டல் அல்ல. இருதிணை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் திணை தான், இரு கூட்டல் திணை கிடையாது. சரியான மீனிங் பார்த்தா இரண்டு வகையான திணைகளை குறிப்பிடுகிறது. அதனால் இரண்டு கூட்டல் திணை என்பதே சரி.
அதே மாதிரி இவளை, இது வந்து ஒரு வார்த்தை, இதை கூட பிரித்து எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவள் கூட்டல் ஐ அப்படின்னு பிரிக்கலாம். அதே மாதிரி இவ்விரண்டும் அப்படிங்கிறப்போ ஈ கூட்டல் இரண்டும் என்பதை பிரிக்கணும். இதனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலானது, இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இளங்கோதையார் அப்படிங்கிறப்ப இளமை கூட்டல் கோதையார், இது ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். இன்சொல் அப்படிங்கிறப்ப இன்மை கூட்டல் சொல். இன்ப நிலை அப்படிங்கிறப்ப இன்பம் கூட்டல் நிலை. இன்பமுற்றே அப்படிங்கிறத பிரித்து எழுத கிடைப்பது வந்து இன்பம் கூட்டல் உற்றே. அடுத்தது இன்னோசை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை. ஈடுபாட்டுடன் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது ஈடுபாடு கூட்டல் உடன், இப்படி தான் பிரிக்கணும். ஈடு கூட்டல் பாட்டுடன் அப்படிலாம் கிடையாது. ஈடுபாட்டுடன் அப்படின்னா ஈடுபாடாக வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். இப்போ ஈடுபாடும் உடனும் சேர்ந்து தான், ஈடுபாடு கூட்டல் உடன் என்பதும் சரி. அடுத்தது பார்த்தோம்னா உருகெழும் அப்படிங்கிறது உரு கூட்டல் கெழும்னு பிரிச்சிடக்கூடாது, உருகு கூட்டல் எழும் என்பது சரியான விடை. உள்ளம் கை அப்படிங்கிறப்ப உள்ளங்கை அப்படிங்கிறப்ப நம்ம உள்ளம் கூட்டல் கைன்னு பிரிச்சிடக்கூடாது. உள்ளங்கையோட மீனிங் என்ன? நம்ம கை உள்ளங்கை. அப்போ உள் கூட்டல் அம் கூட்டல் கை. இதெல்லாம் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா கொஞ்சம் தெளிவாக எழுதணும். உள்ளங்கை அப்படின்னு சொன்னப்போ உள்ளம் கூட்டல் கைன்னு சொன்னால் அதை சரின்னு நம்ம டிக் பண்ணிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். அடுத்தது எத்திசை அப்படிங்கிறப்போ ஏ கூட்டல் திசை. என் தமிழ்னா அப்படின்னு பிரித்தெழுத கிடைப்பது எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, கவனமாக கையாளணும். அடுத்தது எழுதிலன் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது கொண்டு எழுது கூட்டல் இல் கூட்டல் அன், இதுவும் முக்கியமானது. அடுத்தது ஏற்றுமதி என்பதை பிரித்து எழுத கிடைப்பது ஏற்று கூட்டல் மதி. ஐங்குறுநூறு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து ஐந்து கூட்டல் குறுநூறுன்னு சொல்லக்கூடாது, அந்த குறுநூறையும் பிரிக்கணும். ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு என்பதே சரி. 50 ஆண்டு அப்படிங்கிறப்போ 50 கூட்டல் ஆண்டு அப்படின்னு பிரிக்கணும். ஐம்பால் அப்படிங்கிறப்போ ஐந்து கூட்டல் பால், இங்கே ஐ கூட்டல் பால்னு போட்டுறக்கூடாது, ஏன்னா ஐந்து வகையான பாலை பற்றி நம்ம சொல்கிறோம். அதனால் ஐம்பால் அப்படிங்கிறப்போ ஐந்து கூட்டல் பால். அதே மாதிரி தான் வந்து ஐம்பெருங்காப்பியம், இங்கே ஐந்து கூட்டல் பெருங்காப்பியம்னு சொல்லலாம், ஆனால் பெருங்காப்பியத்தையும் நம்மளால் பிரிக்க முடியும். பெருமை கூட்டல் காப்பியம் என்பதே சரி. அப்போ ஐந்து கூட்டல் பெருமை கூட்டல் காப்பியம், இதை தான் ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். ஒத்தாங்கு, இதை பிரித்தெழுத கிடைப்பது ஒத்து கூட்டல் ஆங்கு. அடுத்தது ஔடதமாம், இதை பிரித்தெழுத கிடைப்பது ஔடதம் கூட்டல் ஆம் என்பதே சரி. அடுத்தது கண்ணோடாது அப்படிங்கிறப்ப கண் கூட்டல் ஓடாது என்பது சரி. கதிரீன அப்படிங்கிறப்ப கதிர் கூட்டல் ஈன. கயிற்றுக்கட்டில் நமக்கு தெரியும், கயிறு கூட்டல் கட்டில்னு தெளிவாக பிரிக்கணும். கயிற்று கூட்டல் கட்டில்னு பிரிக்கக்கூடாது. கயிற்று அப்படிங்கிறத விட கயிறு அப்படிங்கிறப்போ ஒரு மீனிங்கான வார்த்தை அது. கருநீலம் என்பதற்கும் அது மாதிரி தான், கருமை கூட்டல் நீளம் என்பதே சரி. கலங்கி என்பதை கலங்கு கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்தது கற்பிளந்து, இதை வந்து ரெண்டு விதமாக நம்ம சொல்லி பார்க்கலாம். ஒன்று கல் கூட்டல் பிளந்து என்பதே சரி. நம்ம உடனே கற்பு கூட்டல் இழந்து அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி ஒரு அர்த்தத்தை கொண்டு போகக்கூடாது. கற்பிளந்து அப்படின்னா கல் கூட்டல் பிளந்து அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. அடுத்தது கற்றனை தூறும், கற்றது கற்றனைத்து கூட்டல் ஊறும். இது கற்றது கூட்டல் அனைத்து கூட்டல் ஊறும் அப்படின்னு பிரிக்கலாமான்னு தெரியல, அதை நான் பார்த்தே சொல்லிடுறேன்.
இது சரிதான். இது கற்றது கற்றதனைத்து குடல் ஊறும் என்பதே சரி. அடுத்தது வந்து காணலன் அப்படிங்கிறப்போ காணலன் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது மாதிரி வந்து ஒரு கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கான் குட்டல் அல் குட்டல் அன். அடுத்தது காலாளி அப்படிங்கிறப்ப கால் கூட்டல் ஆளி என்பதே சரி. அடுத்தது குறுஞ்செடி அப்படிங்கிறப்ப குறுமை கூட்டல் செடி. குறைவர அப்படின்னா குறைவ கூட்டல் அற. குற்றிய லிகரம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் வரணும். இங்கே குற்றிய லிகரம் வருது இல்லை, இங்கே இகரம் வரணும். குற்றிய லுகரம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். இங்கே லூ வந்துச்சுன்னா இங்கே உகரம், அது கரெக்டு. கூற்றுவா அப்படின்னா கூற்று கூட்டல் அவா. கூற்றவா அப்படிங்கிறப்ப கூற்று கூட்டல் அவா. கேளாரும் அப்படின்னா கேள் கூட்டல் ஆறும். கைகள் அப்படின்னா கை கூட்டல் கல். கொங்கலர்னா கொங்கு கூட்டல் அலர். கொழுங்கணல் அப்படின்னா கொழுமை கூட்டல் கனல். அதனால் ஞாபகம் வச்சுங்க, கொழு கூட்டல் கனல்னு போட்டுறாதீங்க, கொழுமை கூட்டல் கனல். கோட்டோவியம் அப்படிங்கிறப்ப கோடு கூட்டல் ஓவியம் என்பதே சரி. கோட்டு கூட்டல் ஓவியம் அப்படிங்கிறது கோடு கூட்டல் ஓவியம் என்பதுதான் சரி. சிலப்பதிகாரத்தை நமக்கு தெரியும், சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு. சிறியன் அப்படின்னா சிறுமை கூட்டல் அன், சிறிய கூட்டல் அன்னு போட்டக்கூடாது. சிறுமியானவனாக இருப்பதால் சிறுமை கூட்டல் அன் அப்படிங்கிறத சொல்கிறோம். சிறியன்னு சொன்னால் சின்னவன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சிறுமை கூட்டல் அன் என்பதே சரி. அதே மாதிரி சிறுகோள் அப்படிங்கிறப்ப சிறுமை கூட்டல் கோள். அதே மாதிரி சிற்றூருக்கும் சிறுமை கூட்டல் ஊர் தான். செகமெச்சிய அப்படின்னா செகம் கூட்டல் மெச்சிய. செங்கையல் என்பது செம்மை கூட்டல் கயல். செங்கனி என்பதும் செம்மை கூட்டல் கனி தான். அடுத்தது செந்தமிழ் என்பதும் செம்மை கூட்டல் தமிழ். சே கூட்டல் அடி வந்து சேயடி சேவடின்னு ரெண்டு வகையாக எழுதலாம். இது வந்து புணர்ச்சி இதில் நம்ம பார்த்துருப்போம், பார்க்க போகிறோம். பெரும்பாலும் வந்து இலக்கண அடிப்படையில் விட இது மாதிரி வந்து பயிற்சி அடிப்படையில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்து தம்முயிர் அப்படிங்கிறப்ப தம் கூட்டல் உயிர் அப்படிங்கிறத பிரித்து எழுத வேண்டியது. தா கூட்டல் உயிர்னு போட்டக்கூட தம்முடைய கூட்டல் உயிர் கூட வராது. தம்முயிர் என்பது தம் கூட்டல் உயிர் என்பதே சரி. தாண்டி போய் அப்படின்னா தாண்டி கூட்டல் போய் இயல்பாகவே எழுதுறது தான். தாயும் இழி அப்படின்னா தாயும் கூட்டல் இழி என்பது தான் கரெக்டு. தாளாட்சி அப்படின்னா தாழ் கூட்டல் ஆட்சி. தானடந்து அப்படின்னா தான் கூட்டல் அடைந்து அப்படிங்கிறத போடணும். அடுத்தது பார்த்தோம்னா நன்னாற்றல் அப்படின்னா நல்ல கூட்டல் ஆற்றல். இங்கே நன்மை கூட்டல் ஆற்றல் அப்படின்னு போடலாம்னா கிடையாது, நல்ல கூட்டல் ஆற்றல். அதனால தான் இது மாதிரி பயிற்சி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி நன்னூல்னு வரும்பொழுது நன்மை கூட்டல் நூல்னு வருது. அடுத்தது நாடு என்ப கூட்டல் நாடு கூட்டல் என்ப. நானிலம் அப்படிங்கன்னா நான்கு கூட்டல் நிலம். நல்லா நாமே வச்சுங்க, நான்கு கூட்டல் நிலம். நிலத்தலைவராக நிலம் கூட்டல் தலைவர், அது நமக்கு தெரியும். நின்று இருந்த அப்படின்னா நின்று கூட்டல் இருந்த. நீதிமானை பற்றி நமக்கு தெரியும், நீதி கூட்டல் மான். நீதிமானுக்கு வந்து நீதி கூட்டல் மான் எப்படி வருது? மான்னாலும் உயர்வடைந்தோர் உயர்வானோர் அப்படிங்கிறதான ஒரு பொருளில் வருது. மான்கிற விலங்கை மட்டும் குறிக்கிறதில்ல, அதுக்கு வேறு பொருளும் உள்ளது. ஏன்னா நீதிமானை பற்றி ஒரு டவுட்லேயே நான் பார்த்தேன். நான் நீதிமான்கிறது கரெக்டு தான், நீதி கூட்டல் மான் என்பது கரெக்டு தான். நீலவான் அப்படிங்கிறத கூட நீலம் கூட்டல் வான் அப்படின்னு பிரித்து எழுதலாம், சரிதான் அது. நீள் உழைப்புங்கிறது நீள் கூட்டல் உழைப்பு. இது நீண்ட அப்படின்னு போடலாமா அப்படின்னு பார்த்தா இல்லை, தேடி பார்த்ததில் நீள் உழைப்புங்கிறது நீள் கூட்டல் உழைப்புன்னு மட்டும்தான் வருது. அதனால் அது நீள் உழைப்புங்கிறதே கரெக்டு. நுண்ணிடை அப்படின்னா நுண்மை கூட்டல் இடை. நெடுந்தேர்னா நெடுமை கூட்டல் தேர். படுக்கை ஆகிறதுனா படுக்கை கூட்டல் ஆகிறது. அடுத்து 12 மிக முக்கியம், 10 கூட்டல் 2.
பாகக்காய் நம்ம ஏற்கனவே திரும்ப திரும்ப படித்த ஒரே விஷயம் தான், பாகு குடல் அல் குடல் காய் அப்படிங்கிறது. பாசிலை அப்படின்னா பசுமை குடல் இலை. பச்சிலைக்கும் அப்படி தான் வரும் நினைக்கிறேன். பச்சை குடல் இலைன்னு வருமானு தெரியல, அதை நம்ம பார்த்துக்கலாம். அது இதில் இருக்கா? இல்லை, ரைட். பாடான திணைக்குடல் பாடுகின்ற ஆண்மகனை பற்றி திணை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். பாடு குடல் ஆண் குடல் திணை. பிடவளர்ந்து அப்படின்னா பிடவு குடல் அலர்ந்து. புலத்திரை அப்படின்னா புலவு குடல் திரை. ஞாபகம் வச்சுங்க, புலம் குடல் திரை கிடையாது, புலவு திரைன்னு வரப்போ புலவு குடல் திரை. புறநானூறத்தை புறம் குடல் 400ன்னு பிரிக்கலாம். 400 பிரித்தோம்னா புறம் குடல் 4 குடல் 100, இதுவும் சரியானது தான். பூக்களுக்கு பூக்குடல்கள், பூக்காடுக்கு வந்து பூக்குடல் காடு, பூஞ்சோலைக்கு வந்து பூக்குடல் சோலை, இதுவும் சரிதான். பூத்தேலோ அப்படிங்கிறது பூத்துக்குடல் ஏலோ. பூம்பாவாய் அப்படிங்கிறப்போ பூக்கூட்டல் பாவாய். ஆனால் சில இடத்துல வந்து பூக்குடல் வாயின்னு மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க. இது எந்த வகையில் சரி அப்படின்னு தெரியல. தேடி பார்த்ததில் பூக்குடல் பாவாய் என்பதே மிகச் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது பெருங்கல் பொறுத்த வரைக்கும் பெருமை கூட்டல் கல் தான். பெருமானம் அப்படிங்கிற பெருமை கூட்டல் வானம். பெருமை கூட்டல் மானம்னு போட்டக்கூடாது, இங்கே பெருமானம் அப்படிங்கிறப்ப பெருமை கூட்டல் வானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரழகுங்கிறது பெருமை கூட்டல் அழகு நமக்கு தெரியும். பொற்றுகளை அப்படின்னா பொன் கூட்டல் துகளை. தெளிவாக படித்து தெளிவாக பிரித்து எழுதணும். அடுத்து பார்த்தோன்னா மாவடி கூட்டல் மா கூட்டல் அடி தான் மாவடி அப்படிங்களாங்க. மின்னி கரங்கும், இதனோட மீனிங் பார்த்தா மின்னல் கூட்டல் கரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னி கூட்டல் கரங்கம்னு போட்டக்கூடாது, மின்னல் கூட்டல் கரங்கம். தேடி பார்த்தாலும் இதுதான் கிடைச்சது. முக்கணிலாம் மூன்று கூட்டல் கனி நமக்கு ஏற்கனவே தெரியும். முகப்பொழிவு பொறுத்த வரைக்கும் முகம் கூட்டல் பொழிவு. முதுமொழினா முதுமை கூட்டல் மொழி. முத்தமிழ்னா மூன்று கூட்டல் தமிழ். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி முப்புள்ளிக்கு மூன்று கூட்டல் புள்ளி. மூதூருக்கு முதுமை கூட்டல் ஊர். மூக்குடல் ஊர்னு போட்டக்கூடாது, அது மூத்த குடல் ஊர்னு போட்டக்கூடாது, முதுமை கூட்டல் ஊர். மிகச்சரியான பிரிப்பு முறை இருக்கணும். மேற்திசை என்பதை மேற்கு குடல் திசை அப்படின்னு பிரிக்கலாம். மேனின்று என்பதை மேல் குடல் நின்று அப்படின்னு பிரிக்கலாம். வடதிசை வடக்கு குடல் திசைன்னு பிரிக்கலாம். வன்கிரிய வன்மை குடல் கீரை. சில இடத்துல வந்து வன்குடல் கீரைன்னு போட்டிருக்காங்க, அப்படி வராது. வன்மை குடல் கீரை என்பது சரி. சரி பார்த்தாச்சு, நீங்கள் கூட பார்த்துக்கலாம். வயிற்று பசியை பொறுத்த வரைக்கும் வயிறு குடல் பசி. வலித்து எடுக்குமாறு அப்படின்னா வலித்து குடல் எடுக்குமாறு, இது சரிதான். வாய் தீயின் அப்படின்னா வாய்த்து கூட்டல் ஈயின். இதெல்லாம் வந்து பயிற்சியில் வந்துடணும், நல்லா பயிற்சி பண்ணுங்கள், வந்துடும். வாழை இலை பொறுத்த வரைக்கும் வாழை கூட்டல் இலை அப்படின்னு வரணுங்க. என்ன வெறும் லை மட்டும் போட்டிருக்கிறோன்னா ரைட், வாழை கூட்டல் இலை. அடுத்தது வெங்கதிர்ங்கிறத பொறுத்த வரைக்கும் வெங்கதிரை பொறுத்த வரைக்கும் வெண்மை குடல் கதிர் என்பதே சரி. அதே மாதிரி வெங்கரி அப்படிங்கிற வெண்மை குடல் கறி, வெண்குடைங்கிறது வந்து வெண்மை குடல் குடை, இதை ஞாபகம் வச்சுக்கணும். வெற்றிலை பொறுத்த வரைக்கும் வெற்றுன்னு போடக்கூடாது, வெறுமை குடல் என்பதே சரி. ஸோ இது மாதிரி பயிற்சி எடுத்துக்கங்க, நிறையா கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். சரி, இது வந்து முதல் வீடியோ. இதனோட இரண்டாம் பாகத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து நிறைய கொஸ்டின் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு பிரித்து எழுதுக பிடிஎஃப் வேணும் அப்படின்னு. 7708553343 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். மிக முக்கியமான ஒரு விஷயம், இதை வாட்ஸ்அப்பில் வாங்குறது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து பிடிஎஃப் உங்களுக்கு தேவை அப்படிங்கிற சூழ்நிலையில் இதிலிருந்து சில கேள்விகள் கேட்டு தான் அடுத்து பிடிஎஃப் அனுப்புகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். பார்க்கலாம் எப்படி அமையுது அப்படின்னு.
மொத்தத்தில் நல்லா படிங்க. இதனுடைய அடுத்த பாகம் முழுக்க வந்து TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிளியராக பார்க்க போகிறோம். இது மாதிரி வந்து கொஸ்டின் பேப்பர் மட்டும் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 250 கொஸ்டின் பக்கமாக இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் 85 கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்து பிரித்து எழுதுக தான். இது ஒன்றா நம்ம பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். Thank you, thank you to all, thank you.